இந்தியா கூட்டணி கட்சிகள் திமுக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சேலம் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு டி எம் செல்வகணபதி எம்ஏ எல்எல்பி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து இமாலய வெற்றி பெற செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் தமிழ்நாட்டுக்காக உழைப்பதற்கு அண்ணா பிறந்தார் தமிழ் திராவிட மக்களுக்காக உழைப்பதற்கு டி எம் எஸ் அண்ணன் பிறந்தார் எங்களின் நல்ல ஆதரவு டி எம் எஸ் அவர்களுக்கு ஆதிசங்கரா கல்வி அறக்கட்டளை அன்னை பூமி தேசிய பொது தொழிலாளர்கள் அமைப்பு சாரா சங்கம் மத்திய மாநில அரசின் தொழிலாளர்கள் துறை நலவாரியத்தில் பதிவு செய்யப்பட்டது நமது சேலத்து மக்களின் மற்றும் சங்க தொழிலாளர்களின் குறை தீர்க்கும் திராவிட மக்களின் புதிய சூரியனாக வெற்றி வேட்பாளர் திரு டி எம் செல்வகணபதி அவர்கள் சேலம் மக்களவை உறுப்பினர் ஆகவே அனைத்து சங்கத்தின் பிரிவுகளின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் குடும்பத்துடன் உறவினர்களுடன் ஜல்லிக்கற்று ஒற்றுமையுடன் பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து இமாலய வெற்றி பெற செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் முதலார் அறிவு உயிரினம் வரையிலை உணர்ந்திடும் முதலமைப்பை பகுத்து கூறும் போரறிவு உயிரினம் காப்பியமும் ஒப்பற்ற குரல் கூறுமு எப்பன் பாடு ஒனிக்கின்ற சிலமும் மேகளை Ти я російя vein nalalumu chemadomge trugalkinda chemadomge trugalkinda chatnaya